Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோபார்னு ஒரு பிளேஸ் தான் பார்க்க போகிறோம் சவுதி அரேபியாவில். இப்போ பாருங்கள், இந்த கடலுக்குள்ளே ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்குது. இங்கே வந்து கடலுக்குள்ளே பார்க்கெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த கடலுக்குள்ளே கல்லெல்லாம் வச்சு கட்டி வச்சுருக்காங்க. ஒரு சைடு வந்து ஒரு பெரிய பார்க் வந்து இருக்குது. இதுதான் அந்த பில்டிங். கடலுக்குள்ளே வந்து ஒரு பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. வாரம் முழுவதும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்குன்னு சொல்லணும்னா இந்த பார்க்குகள் தான். இல்லைன்னா ஹோட்டல்ஸ். அதாவது ஹோட்டலில் போகும்போது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். அதனால் வந்து நிறைய பேர் வீட்டிலையே வந்து சமையல் பண்ணிட்டு இங்கே பார்க்குக்கெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. இங்கே உள்ள மக்களும் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு இடத்துக்கு வேலைக்காக ஸ்டே பண்ணியிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்க வந்து சென்னையில் வேலை பார்ப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஒவ்வொரு இடத்துல மாறி வேலை பார்க்குறாங்க. இப்போது முக்கியமான பொழுதுபோக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாடுகளில் இந்த மாதிரி பார்க்கு, பீச் தான் முக்கியமான ஒரு பொழுதுபோக்காக இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா வெளிநாடுன்னு சொல்கிறது வந்து ஒரு சிறைச்சாலை மாதிரி. அந்த சிறைச்சாலையில் மாட்டினவங்க ஈஸியாக வெளியே வர முடியாது. அந்த சிறைச்சாலைக்கு வெளியே இருக்கிறவங்க வந்து சிறைச்சாலைக்கு உள்ளே வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் உள்ளே வந்தவங்க எப்போ நம்ம சிறைச்சாலையிலேருந்து வெளியே போகலான்னு நினைப்பாங்க. ஏன்னா ஒரு இடத்துல இருந்து நம்ம வந்து இன்னொரு புதிய ஒரு இடத்துக்கு, அதுவும் தெரிந்த யாரும் இல்லாத ஒரு இடத்துக்கு போகும்போது அது வந்து ஒரு சிறைச்சாலை மாதிரி தான். அதுதான் ஒரு உவமைக்கு வந்து சொன்னேன். நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருந்து ஊருக்கு போனதும் நிறைய பேர் சொல்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் வந்து வெளிநாட்டில் இருந்து வரவங்கள பார்த்து சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா விமானத்தில் போகிற வார, வெளிநாட்டில் ராஜா வாழ்க்கை, அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ஊர்களில் வந்து வேலை பார்த்து அந்த கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு தான் அந்த கஷ்டங்கள் வந்து தெரியும். எதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறாங்க? வறுமைக்காக தான் இந்த அயல் நாடுகளுக்கு போகிறாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னு போகிறாங்க. ஆனால் வந்து அவங்க கடன்களை அடைக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும்.
சிலர் வந்து அந்த கடன்களை கூட சரியாக அடைக்க முடியாதவர்களும் இருக்காங்க. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. இது எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீன்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு இதுக்கும் விசா அது இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம நிறைய செலவு பண்ணி தான் இங்கே வந்து எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால ஒரு செலவும் இல்லாமல் வந்து நல்லா ஜாலியாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிட முடியாது. அடுத்ததாக இங்கே பாருங்கள், பூனை. இந்த வீடியோலேயே வந்து நீங்கள் 2-3 பூனைகள் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே பூனைகள் வந்து ரொம்ப அதிகம். நம்ம எங்கே போனாலுமே பூனைகள் வந்து நிறைய பார்க்கலாம். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி தான் வியாழக்கிழமை ஆனதும் எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்து இந்த மாதிரி தான் அவங்களுடைய நேரத்தை வந்து இங்கே செலவிடுறாங்க. இப்போ வந்து நமக்கு ஈவினிங் ஆனது தான் உண்டு. இனி நீங்கள் போக போக நைட்டு பார்க்கும்போது இந்த ஏரியா எல்லாம் வந்து புல்லெல்லாம் வந்து ஸ்பேஸே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து இங்கே வந்துடுவாங்க. இந்த சூரியன் அஸ்தமிக்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வந்து வர தொடங்கிட்டாங்க. இந்த மாதிரி டென்ட் எல்லாம் அமைச்சு நிறைய நேரம் வந்து இங்கே பொழுதுபோக்குவாங்க. தற்செயலாக இதில் நடந்து போகும்போது ஒருத்தர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தார். அவருடைய தூண்டலில் மாட்டினது தான் இது. என்னன்னு தெரியுதா? அதுதான் நண்டு. நண்டு வந்து ரொம்ப பெருசாகவே இருந்தது. பாருங்க, ப்ளூ கலரில் வந்து அதோடைய கால் பகுதியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நண்டு மட்டும் இல்லை, நிறைய மீன்களும் வந்து நிறைய பேருக்கு கிடைக்குது. அடுத்ததாக இன்னொன்று ஷேர் பண்ணுறேன். நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம ஆலமரம் வந்து பார்த்துருப்போம். அது இந்த அரபு நாடுகளில் வந்து ஆலமரம் இருக்குமான்னு சொல்லி எனக்கு தெரியாது. இப்போ தான் நான் முதன்முறையாக ஆலமரம் வந்து பார்க்குறேன். இந்த ஏரியா ஃபுல்லுமே வந்து நிறைய ஆலமரங்கள் பாருங்க. சுற்றி எல்லாமே வந்து ஆலமரங்கள் வந்து வளர்ந்து நிற்கிது. வெப்பம் வந்து மிகுதியாகிறதுக்கு காரணம் மரங்கள் இல்லாதது தான். இப்போது எல்லா நாடுகள்லையும் வந்து மரங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு மரங்கள் வந்து நிறையவே நட்டு வைக்கிறாங்க. இப்போ நான் ரோடுகள்லையும் வந்து வேப்ப மரம் கூட நட்டு வைக்கிறது வந்து நான் பார்த்துருக்கேன். அதனால மரங்களுடைய பயன்களை அறிந்து நம்ம வீடுகள்லையும் வந்து நிறைய மரங்கள் நடுவோம். அப்போதான் நம்ம இந்த வெயிலில் இருந்து தப்பிக்க முடியும்.
இந்த மாதிரி மரங்கள்னால நமக்கு வந்து எவ்வளவு பயன்கள் இருக்குன்னு கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கலாம். மலர்கள் தருது, காய்கனிகள் தருது, குளிர்ச்சி தருது, மழை தருது, நிழல் தருது, காற்றை சுத்தப்படுத்துது, நாம் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடை கிரகித்து கொண்டு நமக்கு தேவையான ஆக்சிஜனை தருது. மண்ணில் வேரோடு இருப்பதனால மண் அரிப்பை தடுக்குது, நிலச்சரிவை தடுக்குது. அதே மாதிரி மரத்தை சுற்றி நீர் சேகரிக்கிறதுனால நிலத்தடி நீர் வந்து அதிகமாகுது. காய்ந்த இலைகள் கூட மண்ணுக்கு உரமாகுது. அதனால இந்த மரத்தோட பயன்களும் வந்து நிறையவே இருக்கு. கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய மரங்கள் நடுவோம். நம்ம வெயில்ல இருந்து ஈஸியாக தப்பிக்கலாம். இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வெயில்ல இருந்து வேற எந்தெந்த முறைகளில் வந்து நம்ம தப்பிக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.